அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்க வீட்டில் யாராவது இறந்து போயிருக்கலாம். தாயோ தந்தையோ கணவனோ மனைவியோ அல்லது குழந்தைகளோ யாரோ ஒருவர் இறந்து போயிருக்கலாம். அப்படி இறந்து போனவருடைய குடும்பத்தில் இருப்பவர்களாக நீங்கள் இருந்தால், அவர்கள் உங்களோடு வாழ்ந்த போது, உங்களோடு இருந்த போது ஒரு சில விஷயங்களை உங்களிடம் சொல்ல வேண்டும் என்ற ஆர்வத்தோடு இருந்திருப்பார்கள். இந்த விஷயத்தை நம்ம சொல்லிடணும், நம்ம மனைவி கிட்ட சொல்லிடணும், நம்ம கணவன்கிட்ட சொல்லிடணும், நம்ம பிள்ளைகள் கிட்ட சொல்லிடணும். இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இந்த விஷயங்களை நாம் மறைத்து வைத்திருப்பது? என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாளைக்கு சொல்லித்தானே ஆகணும், அதை சொல்லிடணும் சொல்லிடணும் இப்படி மனதில் நினைத்து கொண்டே இருந்தார்கள். ஆனால் திடீரென்று இறந்து போய்விட்டார்கள். அது என்ன விஷயம்? ஏதோ ஒரு பொருளை ஒரு இடத்தில் வைத்திருக்கலாம், ஏதோ சில பத்திரங்களை ஒரு இடத்தில் வைத்திருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு சாவியை ஒரு இடத்தில் வைத்திருக்கலாம், அல்லது எங்கேயோ வாங்கி வைத்த சொத்தை சொல்லாமல் இருந்திருக்கலாம், அல்லது பேங்க்ல ஓரளவுக்கு ரூபாவை டெபாசிட் பண்ணி வைத்திருந்ததை சொல்லாமல் போயிருக்கலாம், அல்லது அந்த பேங்க்ல இருக்கிற லாக்கர்ல வைத்திருந்த சில நகைகளோ பணங்களோ வேறு ஏதோ விலை உயர்ந்த பொருட்களை கூட அந்த லாக்கர்ல இருந்திருக்கலாம். அதை சொல்லணும் உங்ககிட்ட நினைச்சிருந்திருப்பாங்க. நாளைக்கு சொல்லலாம், அப்புறம் சொல்லலாம், இப்ப சொன்னா அது மேல போய் உடனே திறந்து எடுக்கணுன்ற ஆசை வந்துடும், அதனால கொஞ்சம் போகட்டும் அப்படின்னு தள்ளி போட்டு வந்திருக்கலாம். ஏதோ ஒரு விஷயங்கள் அவர்கள் சொல்ல வேண்டும் என்று நினைத்து நினைத்து தள்ளி போட்டு கொண்டே வந்த விஷயங்கள் அவர்கள் உங்களிடம் சொல்வதற்கு முன்னால் இறந்து போயிட்டாங்க. இப்ப என்ன பண்ணுவது? அது உங்களுக்கு தெரியல. தெரிஞ்சாதான் அந்த பொருளை எடுக்க முடியும், தெரிஞ்சாதான் அந்த எந்த இடத்துல அந்த இடம் வாங்கி வைத்திருக்கிறார்கள் என்று தெரியும், தெரிந்தால்தான் அந்த பேங்க் லாக்கர்ல என்னென்ன இருக்குதுன்னு தெரியும். இப்ப அது அந்த விஷயங்கள் அவரோடு என்ன ஆகி போச்சு, இறந்து போனது, செத்து போனது. இப்ப நான் உங்களுக்கு அதை பத்தி எதுவுமே தெரியாது. ஆனா அதை தெரிந்து கொள்வதற்குண்டான சில அறிகுறிகளை கூட அவர்கள் உங்களுக்கு தெரியப்படுத்தவில்லை. அதனால அதை பத்தி உங்களுக்கு எந்த அக்கறையும் இல்லை, தெரியாத விஷயம் இல்லையா, அதனால அதை பத்தி நீங்க எதையுமே கண்டுக்கல.
ஆனா சொல்ல வேண்டும், சொல்ல வேண்டும், சொல்ல வேண்டும் என்று மனதிலே நினைத்து கொண்டிருந்த அவர் இறந்து போயிட்டாரு. இப்ப இறந்து போன பிற்பாடு கூட அவர் அந்த மனமானது அங்கே இருக்குது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இறந்துட்டாரு, அதனால அவர் மனமும் இறந்து போச்சு, ஆன்மாவும் இறந்து போச்சு, டோட்டலா அவர் க்ளோஸ் ஆயிட்டாரு நீங்க நினைக்கிறீங்க இல்லையா? எல்லாரும் நினைக்கிறது அதுதான். ஏன்னா சில விஷயங்களை புரிந்து கொள்வதோ தெரிந்து கொள்வதோ ஆர்வம் இல்லாமல் வாழறோம். உலகத்தில் இருக்கிற எல்லா விஷயமும் நமக்கு தெரியும்னு சொல்ல முடியாது. தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்குது இல்லையா? அது போல ஒரு மனிதன் இறப்பை பற்றி கூட தெரிந்து கொள்வதில்லை. இறந்த பிற்பாடு அவன் எங்க போய் வாழறான்றது தெரியறதில்லை. இறந்தது அவனுடைய உடலா, அவனுடைய மனமா, அவனுடைய ஆன்மாவான்னு கூட தெரியறதில்லை. இறந்து போனது அவருடைய உடல் தேகம்தான், உடம்பு தான். ஆனா இத்தனை ஆண்டுகளாக அந்த உடம்பில் வாழ்ந்து வந்த, அந்த உடம்பை இயக்கி வந்த மனம் இறக்கவில்லை. அந்த மனதை செயல்படுத்திய உயிர் இறக்கவில்லை. உயிர் வெளியே போயிடுச்சு, இறக்கல. உயிர் போயிடுச்சுன்னு தான் சொல்லுவாங்க, உயிர் இறந்து போச்சுன்னு சொல்ல மாட்டாங்க. அப்ப அவருடைய உடலை விட்டு மனமும் உயிர் என்ற அந்த ஆன்மாவும் இரண்டும் மேலே சென்றிருக்கிறது, மேலே வாழ்ந்து கொண்டிருக்கிறது. மனம் இறக்கல. உங்களோட எதை சொல்லணும் சொல்லணும்னு நினைச்சிருந்த அந்த மனம் இப்போதான் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இப்போதான் அந்த மனம் என்ன நினைக்குதுன்னா, உங்ககிட்ட இப்போவாது அந்த விஷயத்தை சொல்லிடணும். அட, இறக்கத்துக்கு முன்னாடி தான் சொல்லல, இப்போவாது அந்த விஷயத்தை சொல்லிடலாம், அதை அவர்கள் அந்த பொருளை எடுத்து அனுபவிக்கட்டும், அந்த சாவி எங்க இருக்குது அவங்க கண்டுபிடிச்சு எடுத்துக்கிட்டோம், அந்த பேங்க் லாக்கர்ல என்ன இருக்குதுன்றது அவங்களுக்கு தெரியட்டும் என்று அந்த ஆன்மாவானது, அந்த மனமானது உங்களுக்கு சொல்லாமல் போன விட்டு சென்ற அந்த விஷயங்களை சொல்கிறார்கள் உங்ககிட்ட. நிச்சயமா, நிச்சயமாக தான். அது நேரடியா எல்லாரும் நேரா நீங்க பேசுற மாதிரி அவர்கள் பேசி சொல்லி உங்களால் கேட்க முடியாது. ஆனால் அவர்கள் சொல்கிறார்கள். அது உங்களுக்கு எப்படி தெரிகிறது என்றால் கனவில் வந்து சொல்கிறார்கள், அல்லது உள்ளுணர்வு மூலமாக அந்த விஷயங்களை உங்களுக்கு தெரியப்படுத்துகிறார்கள். ஏதோ ஒரு பொருள் அந்த இடத்துல இருக்கும் நினைச்சிட்டு இத்தனை நாள் அந்த உள்ளுணர்வு இல்லூஷன் உங்களுக்கு வேலை செய்யல. ஆனா இப்போ ஒருவேளை பேங்க் லாக்கர்ல ஏதோ வச்சுட்டு போயிருப்பாரா, போய் பேங்க்ல போய் மேனேஜர் கிட்ட என்னுடைய தகப்பனார் லாக்கர் இது, அவர் வந்து இறந்துட்டாரு அப்படின்னு போய் சொல்லி அந்த பேங்க் லாக்கர்ல போய் திறக்கணுன்ற எண்ணம், அந்த உள்ளுணர்வு உங்களுக்கு வருகிறது.
இந்த இடத்துல ஏதோ ஒரு பொருள் இருக்கும் பொழுது அந்த பொருளை போய் பார்க்கலாம் அன்னு போய் பார்க்கின்ற அந்த உணர்வை ஏற்படுத்துவது எல்லாம் அவர்தான். அவங்க சொல்ற அந்த சொல்லிலிருந்து உங்களுக்கு உள்ளுணர்வை அவர்கள் தெரியப்படுத்துகிறார்கள். அந்த உள்ளுணர்வின் மூலமாக நீங்கள் போய் அந்த இடத்துல ஒரு சாவி ரொம்ப நாளா எங்க இருக்குதுன்னே தெரியல, அது பீரோ சாவி, பீரோக்குள்ள இருக்கிற லாக்கர் சாவி, அது அவர் தான் வச்சுட்டு இருந்தார், அவர் தான் பயன்படுத்திட்டு இருந்தாரு. ஆனா அவர் எங்க வச்சுட்டு போனாருன்னு தெரியல. வீடு பூரா தேடி பார்த்துட்டோம். ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, மாத கணக்குல தேடி பார்த்தோம், அந்த சாவி கிடைக்கவே இல்லை. ஆனா ஒரு நாள் திடீரென்று ஒரு அந்த இல்லூஷன் வேலை செய்து, உள்ளுணர்வு வேலை செய்து, இந்த இடத்துல இருக்கலாமா அந்த சாவி நினைச்சு போய் பார்த்தா அந்த சாவி அங்க இருக்கு. அப்ப இத்தனை நாள் தேடினீங்களே கிடைக்கலையே, இத்தனை நாள் அந்த இல்லூஷன் வேலை செய்யலையே. அண்ணா அவர் உங்களுடைய உள்ளுணர்வின் மூலமாக வந்து சொல்லி பேசி அந்த இடங்களை தெரியப்படுத்துகிறார். கனவின் மூலமாக வந்து நான் இந்த இடத்துல இந்த பொருளை வச்சிருக்கிறேன், போய் நீ எடுத்துக்கோ, இங்க இந்த பணத்தை வச்சிருக்கிறேன், போய் எடுத்துக்கோ, இந்த இடத்துல இந்த நகையை வச்சிருக்கிறேன், போய் எடுத்துக்கோ, இந்த இடத்துல இந்த பத்திரத்தை வச்சிருக்கிற, போய் எடுத்துக்கோ. இது கனவின் மூலமாக வந்து அவர்கள் பேசுகிறார்கள், சொல்கிறார்கள். இப்படி இறந்து போனவர்கள் சொல்லாமல் விட்டு போன சில விஷயங்களை கனவின் மூலமாகவும் இல்லூஷன் என்று சொல்லக்கூடிய உள்ளுணர்வை எழுப்பி அதன் மூலமாகவும் அவர்கள் பல விஷயங்களை சொல்கிறார்கள் என்பது உலக அளவிலே ஆவி உலக ஆராய்ச்சியிலே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு உண்மைகளாகும். இது கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு சிலரோ இது போல சில இல்லூஷன்கள் வேலை செய்திருக்கலாம், சில கனவுகளில் வந்திருக்கலாம். அப்ப இறந்து போனவர்கள் உங்களிடம் சொல்லாமல் விட்டு போன சில விஷயங்களை கனவின் மூலமாக உள்ளுணர்வின் மூலமாக சொல்லி தெரியப்படுத்துகிறார்கள் என்பது உண்மை. சந்தோஷம்.